கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. கவனங்கள், அதற்கு ஆதாரமாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படி அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வசனத்திலே அநேக காரியங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கவனிங்கள். அதாவது சாலமன் காலத்துக்கு பிற்பாடு, வேதாகம காலத்திலே சாலமன் இஸ்ரவேலை ஆண்ட பிற்பாடு ரெகொபெயாம் காலத்திலே தேசம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. யூதா கோத்திரமும் லேவி கோத்திரமும் யூதேயா தேசம் என்றும், மீதி இருக்கக்கூடிய 10 கோத்திரமும் இஸ்ரவேல் தேசம் என்று பிரிக்கப்படுகிறது. அந்த இஸ்ரவேல் தேசத்திலே எலியா என்கிற தேவ மனுஷன் இறை வாக்குரைத்தார், தீர்க்கதரிசியாய் ஊழியம் செய்தார். அவர் ஆகாப், ஆகாஸ் என்று 2 ராஜாக்களின் காலத்திலே இறைவாக்குரைத்தவராக இருந்தார். அவர் ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி ஜெபித்தார். என்ன? ஆண்டவரே, நீர் இந்த ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான எந்த குறையுமில்லாத ஒரு தேசத்தை கொடுத்தீர். அவர்களுக்கு தங்க இடமோ ஆகாரமோ வஸ்திரமோ ஐஸ்வர்யமோ எந்த குறையும் இல்லை. அதே நேரத்தில் சமாதானமோ சுகமோ எல்லாம் நிறைந்து இருக்கிறது. ஆனால் ஒரு காரியம், அவர்கள் எல்லாத்தையும் உம்மிடத்தில் வாங்கினார்கள், நீர் அவர்களுக்கு கொடுத்தீர், ஆசீர்வதித்தீர், உயர்த்தினீர், மேன்மையான ஜாதியாய் வைத்தீர், உண்மை. ஆனால் இப்பொழுது ராஜாவும் சரி, அந்த தேசத்தினுடைய ராஜாவும் சரி, ராணியும் சரி, குடிமக்கள் எல்லாரும் உம்மை வெறுக்கிறார்கள், உம்மை விட்டு விலகி போகிறார்கள். ஆகவே உம்மை நேசிப்பதில்லை. ஆகவே இவர்களெல்லாம் மறுபடியும் பின்மாறி போகிறபடினாலே இவர்கள் எல்லாரும் மறுபடியும் உம்மிடத்தில் வந்து உம்முடைய ஆலயத்தில் வந்து உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கு ஒரு 3.5 ஆண்டு காலம், அதாவது வானத்திலிருந்து பனியோ மழையோ பெய்யாதபடிக்கு ஒரு பஞ்சம், ஒரு கஷ்டம் வருமானால், ஒரு குறைவு, ஒரு கஷ்டம், ஒரு பாரம், ஒரு துன்பம் ஏற்படுமானால் அவர்கள் உம்மிடத்தில் திரும்பி வருவார்கள். ஆண்டவரிடத்தில் இருந்த பொழுது நாங்கள் நன்றாக இருந்தோமே, ஆண்டவரை விட்டு தூரமாய் விலகி போன போது இளையகுமாரனை போல நாங்கள் வாழ்க்கையில குறைவும் கஷ்டமும் எங்களுக்கு உண்டாயிற்றேன்னு சொல்லி உம்மிடத்தில் திரும்பி வருவார்கள். ஆகவே நீர் 3.5 ஆண்டு காலம் வானத்திலிருந்து வருகிற மழையையும் பனியையும் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கருத்தாய் ஜெபம் பண்ணினார். அதை குறித்து யாக்கோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். கவனிங்கள். அப்ப என்ன சொல்ல வருகிறாரு? எல்லாம் அவங்களுக்கு நிறைவா இருக்குது, ஆனாலும் உண்மை தேட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா தான் உங்களை தேடி வருவாங்க. ஆனால நீர் இதே போல செய்ய வேண்டும், மழையும் பனியும் நிறுத்த வேண்டும் என்று அவர் ஜெபித்தார். கர்த்தர் அதை கேட்டு 3.5 ஆண்டுகள் பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு வானத்தை அடைத்தார். அருமையானவர்களே, ஒரு காரியத்தை இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தேவன் எல்லாவற்றையும் நம்மை தருகிறார், நம்மளை ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துகிறார், நன்மை செய்கிறார், சமாதானம் அருளுகிறார், பாதுகாக்கிறார், தப்பு வைக்கிறார், ஒரு குறையும் இல்லாமல் நடத்துகிறார். நம்முடைய ஆத்மாவுக்கோ ஜீவனுக்கோ சரீரத்துக்கோ எந்த பலவீனம், வியாதி, நோய்கள், பிணிகள் ஏது இல்லாமல் நம்மளை நடத்துகிறார். பைபிள் என்ன சொல்கிறது? தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதத்திற்கு தக்க நாம் அவரை கனப்படுத்த வேண்டும். தேவன் நம்மளை உயர்த்தினதுக்கு தக்க, தேவன் நமக்கு செய்த நன்மைக்கு தக்க நாம் நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. அப்படி நாம் நன்றியுள்ளவர்களாய் இராமல் போவோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படித்தான் சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் பாடுகளையும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆகவே பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எலியா ஜெபி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் இருந்தது போது அவர்கள் தேவனை வெறுத்து தேவனை விட்டு பின்வாங்கி போனார்கள். ஆனால் மறுபடியும் அவரிடத்தில் வந்த பொழுது வேதம் சொல்கிறது, எல்லா ஆசீர்வாதமும் அவர்களுக்கு உண்டாயிற்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். எலியா ஜெபித்தது போல அல்ல, எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். எல்லாரும் கீழ்ப்படிந்து தேவனை விட்டு பின்வாங்காமல் தேவனை விட்டு விலகாமல் வாழ வேண்டும். அப்பொழுது நாம் எந்த கஷ்டம் இல்லாமல் சமாதானமாய் ஆண்டவரோடு கூட வாழ முடியும்.